நம்மளோட வியூவர் என்ன கேட்டிருந்தாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஆர்பிஐ பார்த்தீங்கன்னா மூணு தடவைக்கு மேலே ரேட் கட் பண்ணியிருக்காங்க. அதுவும் இல்லாமல் அவர் home loan வச்சிருக்காராம். ஸோ அவர் வந்து இந்த ரேட் கட்லாம் பார்த்ததுக்கப்புறம் அவர் என்ன யோசிக்கிறாரு அப்படின்னா, நான் வந்து கொஞ்சம் ப்ரீபே பண்ணலான்ட்டு இருக்கேன், என்னோட ஹோம் லோனில் வந்து ஒரு 10,000 10,000 நான் ப்ரீபே பண்ணலான்ட்டு இருக்கேன்.
ஸோ ஒருத்தர் 50 லட்சம் ரூபாய்க்கு home loan வாங்கியிருக்காரு. இப்போ current rate of interest rate வந்து 8%னு வச்சுக்கோங்க. அவர் வந்து ஒரு 20 இயர்ஸ் எடுத்திருக்காருன்னு சொன்னால் அவருக்கு ஒரு ₹41,822 வரும் இஎம்ஐ. இவர் வந்து ஒரு 20 வருஷத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அவர் வந்து ஒரு 50,37,000 ரூபாய் இன்ட்ரெஸ்ட் மட்டும் கட்டுவார். ஸோ இவர் பத்து பத்தாயிரம் ரூபாய் இந்த மாதிரி அவர் கட்டும்போது பார்த்தீங்கன்னு சொன்னால் இவர் கட்டின இன்ட்ரெஸ்ட் பார்த்தீங்கன்னா 32,48,504 ரூபா தான் கட்டியிருப்பார். 32,48,504 ரூபால கட்டியிருப்பார். Which means அவருக்கு 17,88,777 ரூபா வந்து அவர் சேவ் பண்ணியிருப்பார். ஏன்னா ஃபுல் இஎம்ஐ மட்டும் கட்டிட்டு வந்தால் உங்களுக்கு வந்து 50 லட்சம் இன்ட்ரெஸ்ட் வரும்னு சொல்லிட்டு. ஸோ அந்த நம்பர் நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். 50,37,000ங்கிறத நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். ஸோ இப்போ ப்ரீபே பண்ணிட்டே வரும்போது இவர் 32 லட்சம் தான் கட்டுவார், which means he saves about 17,88,777. அது எத்தனை வருஷத்துல முடியும் இவருக்கு ஹோம் லோனு? ஏன்னா இவர் ப்ரீபே பண்ணிட்டே வந்தாருன்னா இஎம்ஐ கொஞ்சம் சீக்கிரம் முடியும் இல்லையா?
Correct.
இவருக்கு இஎம்ஐ முடியிற இது பார்த்தீங்கன்னு சொன்னா எக்ஸாக்டா அவருக்கு 162ஆவது மாசத்துல அவருக்கு இஎம்ஐ இருக்காது, which means 13.5 years. So 13.5 வருஷத்துல அவருக்கு என்ன ஆயிடுதுன்னா இந்த home loan முடிஞ்சிருது.